Ragi மாவை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான முறையில் இனிப்பு கொழுக்கட்டை இந்த மாதிரி கூட செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். அரைக்கப்பளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து வறுத்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அது இப்போ ஒன்றரை கப் அளவு ராகி மாவு சேர்த்துருக்கேன். அதையும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ராகி மாவு வறுக்கும் போதே நமக்கு வாசம் வரும். அது வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலையை நல்லா இந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு அதில் இருக்க தோல்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல், வாசத்துக்காக ஏலக்காய், ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அது கூடவே முக்கால் கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த வெல்லம் கரைஞ்சி வர்ற வரைக்கும் அடுப்பில் வச்சா போதும். இதுக்கு பாகுப்பதம் எதுவுமே தேவைப்படாது. ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, நிறைய அப்படியே ஊற்றிட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டாலே போதும். இப்போ நம்ம இதை ஒரு மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி கை விரல் அச்சு படுற அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையுமே பொடிச்சு எடுத்துக்கோங்க. வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருந்தேன், அதுவும் நல்லா சூடாயிருச்சு. இடியப்பத்தட்டில் நம்ம வச்சதை உள்ளே எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டு ஓப்பன் பண்ணால் சூப்பரான ராகி கொழுக்கட்டை வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் சேர்த்து செஞ்சாச்சு.